அக்டோபர் 18, 2025 அன்று மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு திரையோதசி குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தனித்தனியாக கட்டாயமாக செய்ய வேண்டியது. இந்த நாள் யமதீப தானத்திற்கு ஒரு முக்கியமான நாள். அதாவது அபமிர்து, தற்செயலான திடீர் மரணம், அழிவுக்காக யமனுக்கு தீபம் ஏற்றுதல். இந்த நாள் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு எள் எண்ணெயால் ஒரு விளக்கை ஏற்றி வீட்டிற்கு வெளியே தெற்கு திசையை யமனின் திசை நோக்கி வைக்கவும். இரவு முழுவதும் எரிய போதுமான எண்ணெயை வைக்கவும். உங்கள் பிரதான வாசலுக்கு வெளியே விளக்கை ஏற்றி வைப்பதற்கான மந்திரம் மிருத்யுன பாஷ தண்டபியம். விளக்கு எரிந்ததும் வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடாது. மறுநாள் காலையில் விசர்ஜனம் செய்யுங்கள். விளக்கை ஒரு நீர்நிலையிலோ அல்லது ஒரு மரத்தடியிலோ யாரும் காலால் தொடாதபடி அப்புறப்படுத்துங்கள். வேத கோஷம் தர்மத்தின் பாதையில் வழிநடத்த யாரும் இல்லாமல் நவீன உலகின் தற்போதைய பிரச்சனைகளில் மூழ்கியிருக்கும் சாதாரண மக்களின் நலனுக்காக பண்டைய வேத சடங்குகளை மீண்டும் கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு இன்னும் பல தெய்வீக வீடியோக்களுக்காக டிவைன் வைப்ஸை பின்தொடருங்க.